நாகையில் பாஜக மகளிர் அணியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கையில் விலங்கு டன் பங்கேற்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. நாகை மாவட்டம் கலெக்டர் அலுவலகம் முன்பு கோவை கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்து பாஜக மாவட்ட மகளிர் அணியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்துக்கு பாஜக மாவட்ட மகளிர் அணி தலைமை விஜிலா தலைமை தாங்கினார். மாவட்ட பொதுச் செயலாளர் சந்தோஷ், தொகுதி பொறுப்பாளர் குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட தலைவர் விஜேந்திரன், மாநில செயற்குழு உறுப்பினர் நேதாஜி ஆகியோர் கலந்து கொண்டு பேசினர். தமிழகத்தில் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும், மதுக்கடைகளை மூட வேண்டும், சட்டவிரோத மதுக்கடைகளை உடனே அப்புறப்படுத்த வேண்டும், பெண்களுக்கு எதிராக குற்றங்களை செய்பவர்களுக்கு கடும் தண்டனை விதிக்க வேண்டும் என்றும் தமிழக அரசை கண்டித்தும் கோஷங்களை எழுப்பினர். அப்போது பாஜக மகளிர் அணியினர் சிலர் கையில் விலங்கு மாட்டி நூதன முறையில் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டது அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
காலேஜிலையும் அனைத்து நகரங்களிலையும் எல்லா இடத்துலையுமே போதைப் பொருள் வந்து தங்கு தடையின்றி கிடைக்குது. இந்த காவல்துறையை வச்சுக்கிட்டு இருக்க இந்த முதலமைச்சர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? அப்போ அந்த கள்ளக்கடத்தல இருந்து கஞ்சா போதையில இருந்து என்னென்னத்தெல்லாம் நாட்டுக்கு கெடுதலான பொருள்கள் எல்லாத்துலயும் அந்த கமிஷன் வாங்குறது மட்டும்தான் இன்றைக்கு ஆளக்கூடிய முதல்வருக்கு கவலையா இருக்க தவிர இந்த நாட்டினுடைய மக்கள் மீதும் இந்த நாட்டில் வாழக்கூடிய பெண் பிள்ளைகள் மீதும் அவருக்கு துளியும் அக்கறை இல்லை. இதுல வந்து எல்லா பிள்ளைங்களையும் வந்து என்ன அப்பான்னு கூப்பிடுன்னு வர அவர் மாறத்தட்டி சொல்லிக்கிறார். எந்த தகப்பனாவது தான் பிள்ளைங்களை வந்து பாலியல் பலாத்காரம் பண்றதுக்கு அனுமதிப்பாரா?
பாஜகவின் ஆர்ப்பாட்டம், போராட்டம் இது போராட்டம், மகளிர் அணியின் போராட்டம். பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை, பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. அவமானம் இது அவமானம், தமிழக அரசுக்கு அவமானம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், பெண்களை பாதுகாப்பை கண்டு கொள்ளாத தமிழக அரசை கண்டிக்கின்றோம். பத்து எரியுது, பத்து எரியுது, பெத்த வயிறு பத்து எரியுது. பாழாய் போன பரதேசிகளால் பெண்கள் வாழ்க்கை பாழாய் போகுது. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, கயவர்கள் மீது நடவடிக்கை எடு. சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. கேடு கெட்ட திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது.
கயவர்கள் மீது நடவடிக்கை எடு. சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. கேடு கெட்ட திமுக சந்தி சிரிக்குது.
சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது.
பதவி விலகு, பதவி விலகு. தமிழக அரசு, திமுக அரசு, உடனடியாக பதவி விலகு. சட்டம் வேண்டும், சட்டம் வேண்டும். பாலியல் சீண்டும் கயவர்களை.
இன்று தமிழகம் முழுவதும் பாரதிய ஜனதா கட்சியின் மகளிர் அணி சார்பாக ஒவ்வொரு மாவட்டத்தின் தலைநகரமான கலெக்டர் ஆபீஸ்ல மகளிர் அணி மாவட்ட தலைவரின் துணையோடு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை செஞ்சிட்டு இருக்கோம். கோவையில் நடைபெற்ற அந்த கல்லூரி மாணவிக்கு ஏற்பட்ட பாலியல் வன்கொடுமையை கண்டிச்சு இந்த ஆர்ப்பாட்டம் செஞ்சிட்டு இருக்கோம். இதன் மூலம் நாங்க தமிழக அரசுக்கு என்ன வலியுறுத்துறோம்னா, தமிழ்நாட்டுல பெண்களுக்கு எதிராக பாலியல் கொடுமை அதிகரிச்சுட்டு வர்றதையும் அதோட பர்சன்டேஜ் அதிகரிச்சுக்கிறதா ரிப்போர்ட் சொல்றதை பொறுத்து தம் பெண்களுக்கான பாதுகாப்பு சட்டங்களை அதிகப்படுத்தணும்னு, இதே மாதிரி அதிகமான போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணுங்கிறதையும் வலியுறுத்துறோம். பாதுகாப்பு அதிகமான இந்த பாலியல் வன்கொடுமை ஏற்படுறதுனால பெண்களுக்குன்னு சட்டமன்றத்துல அதிகபட்ச தண்டனைக்குரிய பெண்களுக்காக பாலியல் சீண்டல்கள் செய்யறவங்களுக்கு அதிகபட்ச தண்டனையாக இருக்கிற சட்டத்தை நிறைவேற்றணும்னு கேட்டு. என்னோட பேர் விஜிலா, நாகப்பட்டினம் மகளிர் அணி தலைவர்.
கோவையில் நடந்த கல்லூரி மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமையை கண்டித்து, அதை கண்டுகொள்ளாத திமுக அரசையும் கண்டித்து இன்றைக்கு நாகை மாவட்ட மகளிர் அணியின் சார்பில் இன்று கலெக்டர் ஆபீஸ் முன்பு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த பாலியல் வன்கொடுமை என்பது தொடர்ந்து திமுக ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து தொடர்ந்து நாடு முழுவதும் அறிவித்து அதிகரித்து கொண்டு போயிட்டு இருக்கிறது. அதற்கு ஒரே காரணம் கஞ்சா, போதைப் பொருள், டாஸ்மாக், எந்தெந்த போதைப் பொருள்லாம் இருக்கு அந்த போதைப் பொருள்லாம் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல சுதந்திரமா வந்து விற்பனை செய்யறாங்க. அதனால படிக்கக்கூடிய இளைஞர்கள் அந்த போதைப் பொருளை பயன்படுத்திக்கிட்டு தாயும் தெரிய மாட்டுது, தங்கச்சியும் தெரிய மாட்டுது, பெண் பிள்ளைகளை வந்து ஒரு போதைப் பொருளா தான் பாக்குறாங்களே தவிர நாட்டுல சமுதாய சீர்கேடு ஏற்படுது. இந்த சமுதாய சீர்கேடை இன்றைக்கு ஆளக்கூடிய தமிழக முதல்வர் அவர்கள் கண்டுகொள்வதே இல்லை. அவர்களுக்கு தேவையெல்லாம் கமிஷன், கமிஷன், கமிஷன். எப்படி நாட்டை கொள்ளையடிப்பது, இருக்கிற இந்த மூணு மாசத்துல முடிந்தவரை எல்லா துறையிலையும் ஊழலை செய்து கொண்டு நான் எப்படியா இருந்தாலும் இந்த மக்கள் நமக்கு வர்ற தேர்தலில் ஓட்டு போட போறதுல தெரிஞ்சு போச்சு. அதனால எந்த ஒரு குற்ற செயலையும் அவர் கண்டுக்கிறது இல்லை. நாடு ரொம்ப பாதாளத்துக்கு போயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சட்ட ஒழுங்கு சீர்கேடு ஏற்பட்டிருக்கு. இதற்கெல்லாம் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பெண்களே இந்த ஆட்சிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார்கள். வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைத்து பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி ஆட்சி அமைந்தவுடன் இந்த பெண்களுக்கு பாதுகாப்பான சட்டம் நிச்சயமாக எங்களுடைய பாரத பிரதமர் அவர்களுடைய ஆலோசனைப்படி இந்த தமிழ்நாட்டில் ஒரு புதுமையான ஒரு சட்டத்தை கொண்டு வந்து பெண்கள் சுதந்திரமாக நடமாடுவதற்கு பாரதிய ஜனதா கட்சி உறுதுணையாக உறுதுணையாக இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.